Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
அன்பான Sai TV சொந்தங்களுக்கு வணக்கங்கள். ஆன்மீகமும் நானும் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் வழியாக தன்னுடைய பயணத்தை, ஆன்மீக அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் எழுத்தாளர், ஆன்மீக பேச்சாளர் திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள். இப்போது ஒரு ஒரு ஃபேஷன், ஒரு ட்ரெண்டிங் மாதிரி வந்துட்டு இருக்கு சார். அதாவது தனிப்பட்ட முறையில கோவிலுக்கெல்லாம் போவோம், பக்தியா இருப்போம். ஆனா பொதுவெளின்னு வரும்பொழுது நாங்க வந்து நிந்தனை பண்ற மாதிரியோ, ஆஹ் சில வந்து விஷயங்கள் வந்து முரண்படுற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறது, இன்னும் சொல்ல போனா கடவுள் மறுப்பு கொள்கைகளை வெளியில பேசுறது, அதன் மூலமாக ஒரு பாப்புலாரிட்டியோ இல்ல நிறைய பேருக்கு வந்து ஒரு விதமான எண்ணம் இருக்கு. என்னன்னாக்க, சின்ன வயசுல நம்ம எப்படி வேணா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், அதெல்லாம் பிப்டி சிக்ஸ்டீஸ்க்கு மேல பக்திங்கிறது வந்தா போறோம், அப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போனா போறோம், அப்ப நம்ம வந்து ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுட்டா போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இளைஞர்களிடம் நம்ம பார்க்க முடியறது. அதே சமயம் இந்த கடவுள் மறுப்பு கொள்கை, இந்த மாதிரியான விஷயங்கள், எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவர்களை ரொம்ப ஈர்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக தமிழ்நாட்டுல குறிப்பா நம்ம பார்க்க முடியறது. இதற்கு உங்களுடைய இதன் பற்றிய உங்களுடைய பார்வை, இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம், எப்படி நம்ம கொண்டு போகணும், நம்ம இளைஞர்கள்ட்ட நம்ம மக்களிடம் வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பக்தியை வெளிப்படுத்துறதுக்கு எல்லாரும் தயங்கக்கூடிய, அதுக்கு வேற பேர் வச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கே சார், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது தேவன் ஒருத்தர் இருந்தா அசுரன் ஒருத்தர் இருந்திருக்கான். புராணத்தெல்லாம் நமக்கு கொடுத்த காரணமே என்னன்னா, பகல்னு ஒண்ணு இருந்தா ராத்திரின்னு ஒண்ணு இருக்கும், இனிப்புன்னு ஒண்ணு இருந்தா கசப்புன்னு ஒண்ணு இருக்கும். அதனால நீ நினைக்கிற மாதிரி இந்த உலகமாவே எல்லாமே இருக்காது. உன்னுடைய கருத்து வந்து எல்லாரும் கேட்டுக்கிறவாளே எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ முரண்படுறவா மாறுபடுறவா அப்படிங்கிறதை கொண்டதுதான் இந்த உலகம் அப்படிங்கிறது தான் வழி வழியா நம்ம பார்க்கணும். அதுல இப்ப இருக்கிற காலம் அப்படிங்கிறது ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நாம இப்ப இந்த நம்ம வீட்டுல வந்து டிவி இருக்கு, கார் இருக்கு, செல்போன் இருக்கு, இன்டர்நெட் வசதி, இன்னைக்கெல்லாம் பிளைட்ல போயிட்டு வருதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு சாதாரண விஷயம். இந்த தலைமுறை என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு சொன்னா, உலகம் தோன்றின நாள்ல இருந்தே இப்படிதான் இருக்குன்னு நினைச்சு.
உம்
ஆனா இதுல வந்து நிறைய விஷயங்களை நாம வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இவாளுக்கு நம்ம வந்து நாம பட்ட கஷ்டம் நம்ம பசங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம அவளை வந்து அப்படியே உள்ளங்கையில வச்சு பொத்தி பார்த்து வளர்க்குறோம். அது ஒரு கோணத்துல என்ன ஆயிடுறது அப்படின்னு சொன்னா, நம்ம கஷ்டம் இவா படக்கூடாதுன்னு நினைச்சதே வந்து தப்பா போயிடுது. அடுத்து எப்பொழுதுமே ஒரு போட்டியோடு கூடின பேர்கள் இருக்கா, ஒரு பக்கம் அப்படி பேசுறவா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நடுவுல நீ பேசுறது நீ பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கருத்துக்களை சொல்றவா. இப்ப நான்லாம் வந்து ஆஹ் திட்டம் போட்டுட்டு வரல பேசுறது. காலம் வந்து என்னை இழுத்து கொண்டாந்து நிறுத்தி பேசு அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கேன். என்னை போல நிறைய பேர். அதனால ஒரு அருள் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்கு, அது நம்மளை வழி நடத்திட்டு தான் இருக்கு. நாம வந்து ஊதுற சங்கம் எப்பவுமே ஊதிட்டோம். சொல்ல போனால் இப்ப இருக்கிற காலகட்டம் நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு மோசமான காலம். குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாத்திக நெடி இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதுக்கு காரணம் வந்து தவறான புரிதல். நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, இப்பதான் சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்றதுன்னு நம்ம ஆரம்பிச்சோம். இதுக்கு முந்தியெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அலட்சியமா இவகிட்ட போய் பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணும் ஒதுங்கி போயிருக்கோம்.
உம் விட்டுட்டோம்.
அதை அவன் என்ன நினைச்சுட்டான், பயந்து பதில் இல்லை போல் இருக்கு, நம்ம குற்றச்சாட்டை ஒத்துட்டாங்க போல் இருக்கிற மாதிரி எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்புறம் நம்மள நிறைய பேருக்கு வந்து சில காலகட்டங்கள்ல வந்து எதிர்த்து போரிட தெரியல, பதில் சொல்ல தெரியல. நம்ம மதம், நம்ம மதத்தினுடைய சாரம், அதனுடைய தாத்பரியம், இதெல்லாம் வந்து நம்ம இப்ப இருக்கக்கூடிய பல பெரியவர்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவ எப்படி தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல முடியும்? என்ன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, ஆஹ் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாழ்க்கையா மட்டுமே இருக்கு. எங்க வேலை கிடைக்குமோ அங்க நான் போறேன், ஓடுறேன். அப்புறம் எனக்கான ஓய்வு அப்படிங்கிறத வந்து நான் வந்து லக்ஸுரியில செலவு பண்ணி நான் கழிக்க விரும்புறேன். எனக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போது மட்டும் நான் வந்து சுவாமியை நினைக்கிறேன், அந்த கோயிலுக்கு போறது அப்படிங்கிறது நினைச்சுக்கிறேன் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் இது வந்து இது இப்படியே இருக்காது. நம்ம மதத்துல வந்து இப்போ எழுநூறு வருஷம் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தது, அதுக்கு முந்தி இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்தது. நாம ஒண்ணும் அழிஞ்சு போயிடல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு தேசம் தான் எல்லாராலையும் அழிக்கப்பட்டு ஆளப்பட்ட தேசம். ஆனா கடைசி வரல அவர்களால நீடிக்க முடிஞ்சதா? யாராலையும் நீடிக்க முடியல. நாம தான் உயிர் பெற்று நம்ம தான் இருக்கோம். நம்மளுக்கு தான் சனாதனம். எப்ப தோன்றியது அப்படின்றதே தெரியாத ஒரு மூத்த மதம் அப்படிங்கிறது. பெரியவா ரொம்ப அழகா சொல்லுவா, இந்து மதம்ங்கிறது இடைக்காலத்துல வந்த பேர், சிந்து நதி கரையோரமா தோன்றினது, சிந்துங்கிறது திரிந்து ஹிந்து அப்படின்னு ஆனது அப்படின்னு. முதல்ல ஏன் நமக்கு பேர் இல்லைன்னா, ஆஹ் ஒரே மதம் இருக்கும்போது அதுக்கு எதுக்கு பேர்? பலது இருந்தாதான் கூப்பிடுறதுக்கு அடையாளத்துக்கு பேர் வைக்கணும். அப்ப நாம மட்டும்தான் இருந்தோம், அதனால நமக்கு பேர் தேவைப்படலை அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவா. அப்போ எவ்வளவு ஆதி காலத்தை சேர்ந்தவா, ரொம்ப தொன்மை, ரொம்ப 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 மகா மகா ரிஷிகள்லாம் நம்ம இதுல இருந்து வந்திருக்கா, பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கா. அவ வந்து இப்படிதான், இப்படி இருக்கிறது தான் நல்லது, இதுதான் ஸ்லாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஒண்ணும் இல்ல, ராமாயணம் மகாபாரதம் ரெண்டு போரும் மனித வாழ்க்கையினுடைய அத்தனை சிக்கல்களும் அதுக்குள்ள இருக்கு, தீர்வும் அதுல இருக்கு. இப்படி நடந்துட்டா இப்படி, இப்படி போனா இப்படி, நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது அப்படின்னு இது மாதிரி உலகத்துக்கு நீதி நியாயம் தர்மத்தை எடுத்து சொல்லுகிற இதிகாசங்கள் புராணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்க மாதிரி வேற எங்கேயுமே கிடையாது. அதனால ஒரு கடமையா இப்ப நீங்க கேள்வி கேட்டா போல இதை வந்து ஒரு கட்டாய கடமையா சொல்லணும். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால வந்து நீதி நூல் வகுப்புன்னு இருந்தது பள்ளிக்கூடத்தை. இந்த இந்த கதைகள் சொல்றதெல்லாம் அப்படி இருந்தது.
ம்
என்னுடைய பள்ளியில எனக்கு ஆஹ் மரியாதை ராமன் கதைகள் சொல்லி கொடுத்தா, தெனாலிராமன் கதைகள் சொல்லி கொடுத்தா, அதே மாதிரி நிறைய, அதாவது அந்த கதைகள் மூலமாகவே வந்து நல்லது கெட்டது நமக்குள்ள புகுத்துவது. காலப்போக்குல என்ன ஆயிடுச்சு, இங்கிலீஷ் மீடியம் வந்தது, அது இதுன்னு வந்து இந்த வகுப்பெல்லாம் விழுங்கி இதெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த மாதிரியான ஒரு கல்வி முறையில மாற்றங்கள் வரணும். அப்புறம் நிறைய, அதாவது கெட்டது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அது அப்படித்தான், காலம் அப்படித்தான் இருக்கும் அப்படிலாம் ஒரு பக்கம் இருந்ததுனால நாம சளைக்கவோ களைக்கவோ கூடாது. நம்ம பங்குக்கு நாம வந்து எவ்வளவு சொல்லணுமோ அதை இடையறாது சொல்லிட்டே போயிட்டே இருக்கணும். ஆஹ் நிச்சயமா வந்து ஒரு கட்டத்துல எல்லாரும் அவாவாளுக்கு வலின்னு வரும்பொழுது புரிஞ்சுட்டு வந்துருவா அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை.
உம் ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது நம்முடைய அடிப்படை, நம்முடைய தர்மத்தோட அடிப்படையான சில விஷயங்கள் நீங்க சொன்ன மாதிரி பெரியவர்களுக்கே தெரியாம இருக்கு. அட்லீஸ்ட் நம்ம அடுத்த யங்கர் ஜெனரேஷனுக்காவது அதை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம Sai Tv வழியாகவும் அந்த பணியை நம்ம பண்ணி கொண்டிருக்கோம் சார். நிறைய விஷயங்கள் மேக்சிமம் எவ்வளவு நம்ம தர்மத்துக்கு பண்ண முடியுமோ, கொடுக்க முடியுமோ, மகான்களோட மகிமை, மகான்களோட வரலாறு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
நிச்சயம்
இப்போ இது வந்து இந்த கொரோனா கோவிட் இந்த சுச்சுவேஷன் வந்து எது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. இதுல நிறைய பேரால வந்து வெளியில போய் ரெகுலர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களாலையும் வெளியில போக முடியல. ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை எல்லா இடத்துலயும் நிலவுறது. இந்த சமயத்துல நிறைய பேருக்கு டிப்ரெஷனும் இருக்கக்கூடியதாக இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த ஆன்மீகத்தின் மூலமாக நாம எப்படி இந்த இதை ஓவர் கம் பண்ணி வர முடியும், இல்ல எது வந்து எதன் மூலமாக, எதை செய்வதன் மூலமாக இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துக்கோங்க சார்.
நிஜமாலுமே வந்து கோவிட் நைன்டீன் இந்த கொரோனா இருக்கு இல்லையா, இது வந்து நிஜமாலுமே ஒரு அதிசயம். நான் வந்து இதை பத்தி ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்தேன். ஆஹ் இதுக்கு முந்தி எத்தனையோ யுகங்கள், திரேதாயுகம், கிருதயுகம், துவாபர யுகம், அதுக்கப்புறம் நம்மளுடைய வரலாறு, இப்படி பின்னோக்கி எவ்வளவு தூரத்துக்கு போய் பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு பார்த்ததுல கொரோனாவுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்த உலகத்திலே கவ்வின ஒரு விஷயம் வந்து இதுக்கு முந்தைய நடந்ததே இல்லை. இதுக்கு முந்தையும் நிறைய வந்து நோய் தொற்றுகள் வந்திருக்கு, லட்சக்கணக்கில் செத்து போயிருக்கா. அப்புறம் உலகம் வந்து முதல் உலக மகா யுத்தம் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்கோம். நாமளே இந்தியாலேயே நிறைய கஷ்டங்கள் வந்து போயிருக்கு எல்லாம். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, ஒரே சந்தர்ப்பத்தில் உலகத்தினுடைய அத்தனை நாடுகளும் அவ்வளவு நாடுகளும் ஒன்றாக சிக்கி கொண்டு எங்கேயும் ஓட்டம் இல்லை, எல்லாரும் வீட்டுக்குள்ள, அதாவது வீடு சிறையாகும்னு யாரும் கற்பனை பண்ணி பார்த்துக்க மாட்டாங்க. நான் வந்து கற்பனை கூட செய்து பார்க்காத பல விஷயங்கள் இப்ப என்னுடைய தெருவுல நான் நடந்து போறதுக்கு பர்மிஷன் அப்படிங்கிறது இல்லையா, என்னால அதை ஜீர்ணிக்கவே முடியல. நான் வந்து சகஜமா நடமாடி திருந்த என்னுடைய உள்ளூர் தெருக்கள் இருக்குல்ல, அங்க போறதுக்கு கூட எனக்கு வந்து வழி இல்லை. அந்த மாதிரி வந்து ஒரு சுதந்திர சேதம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் இது வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற நன்மை இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதாவது ஆகாசத்தை வந்து யாருக்கு அது ஆகாசத்துக்கு ஒட்டடை அடிக்கிற சக்தி நமக்கெல்லாம் கிடையாது. ஆனா கொரோனா அடிச்சு கொடுத்துரும். இந்த நாற்பது நாள்ல புகையில்லாத ஆகாயம், ஏன்னா எல்லாரும் ஸ்தம்பிச்சு போயிருக்கும் பொழுது, அதே மாதிரி கங்கையை சுத்தப்படுத்துறதுக்கு எத்தனையோ கோடிகள்ல திட்டம் போட்டுட்டு இருந்தா, என்னத்துக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணி கொடுத்தோம். எல்லா ஆறுகளும் சுத்தமாயிடுத்து, ஆகாசம் சுத்தமாயிடுத்து, காடு பளிச்சுன்னு ஆயிடுத்து, மிருகங்களுக்கெல்லாம் இருக்கு, அறவே இல்லைன்னு சொல்ற சிட்டுக்குருவி இனம் பயங்கரமா பெருகி இருக்கு. இப்படி சொல்ல முடியாத அளவுக்கு மிகச்சிறந்த நன்மை. எல்லாத்துக்கும் மேல ஆஹ் வீட்டுக்குள்ள வந்து வீடுங்கிறது ஏதோ சும்மா வந்துட்டு போறதுக்கான ஒரு மடம் மாதிரின்னு நினைச்சிட்டு இருந்தவா இருக்கா இல்லையா, அவளை எல்லாம் வீட்டுக்குள்ள முடக்கி போட்டு அவ வந்து வீட்லயே இருந்து மொத்த வீட்லயும் ஒன்னா சேர்ந்து வாழறதுங்கிற அந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, அது திருப்பி மீட்டு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு நம்மளுடைய அவர் நம்மளுடைய ஆச்சார நெறி, அதாவது நாம வந்து தீண்டாமை கிடையாது, அது வந்து ஒரு வாழும் முறை, அதை வந்து திரும்ப அது கற்பிச்சிருக்கு. தூய்மையாரு, அதே சமயம் விலகி இருக்க வேண்டிய இடத்துல விலகி இரு, சேர்ந்திருக்க வேண்டிய இடத்துல சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நிறைய கற்பிச்சிருக்கு. அதாவது ஒரு வேதம் சொல்லி கேட்காதனா ஒரு வேதனை சொல்லி கேட்க, என்ன எந்த ஒரு மதத்தினுடைய வேதம் சொல்லியும் நம்ம கேட்கல, நம்மள எல்லாம் அதால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ரெண்டு பேர் கேட்டா நாலு பேர் கேட்கறது இல்ல. இன்னைக்கு கேட்டு தீரணும். எனக்கு பெரிய வெற்றி என்னன்னு சொன்னா, இந்த நாட்டுல வந்து இனிமேல் வந்து டாஸ்மாக் இல்லாமலும் டிவி இல்லாமலும் சினிமா இல்லாமலும் ஒரு சமூகம் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதை வழிச்சு எரிஞ்சுடுத்து கொரோனா. ஒண்ணு யாரும் வந்து அது இல்லாத எதையுமே பண்ண ஒன்னும் உணரல. என்று சொல்ல போனால் சிலர் இந்த கொரோனா காலத்தை வந்து தங்களுக்கு வரமா கிடைத்த நாளா மாட்டினார். என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், கொரோனா நீ குருதானா அப்படின்னாரு. ஏன்னா பலர் வந்து தங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் நீக்கினார். உட்கார்ந்து பாதிக்கு பாதி தங்க கிட்ட தேவையில்லாத பொருட்கள் இருக்கு, அதெல்லாம் வெளியேற்றி வீட்டை சுத்தப்படுத்தி, அப்புறம் அவர்கள் வந்து காலத்துக்கும் நிறைய சிலர்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதே இல்லை. இந்த நாற்பது நாட்கள்ல ரெகுலரா எண்ணெய் தேய்ச்சி அழகா ஊறி குளிச்சு, அதுக்கப்புறம் தனக்கு நிறைய சொந்தங்கள் இருக்கா, எங்க இருக்கான்னு கூட தெரியாது, தேடி தேடி பிடிச்ச வாழோடெல்லாம் உட்கார்ந்து பேசி, இப்படி வந்து உறவுகள் நமக்குள்ள பலப்படுத்து, நிறைய தூய்மை வந்தது, நிறைய சிந்தனை வந்தது. அப்புறம் வந்து வீட்டு சாப்பாடு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம், ஒரு கையில சாப்பிடுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்தது. அப்புறம் நிரந்தரமான பழக்கம், கையை கழுவிட்டு தான் சாப்பிடுறது, காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ள வர்றது அப்படிங்கிற மாதிரி நிரந்தரமான பழக்கங்கள் நல்ல விதமா வந்தது. இப்படி கொரோனா வந்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒன்னை நம்ம கிட்ட இருந்து புடிங்கிட்டு அதுக்கு ஈக்குவலா அது கொடுத்திருக்கிற விஷயங்கள் வந்து மிகவும் ரொம்ப அற்புதம். ஆனாலும் நம்ம இதோட இந்த தொற்றோட வந்து காலம் பூரா வாழ முடியுமான்னா முடியாது. நாம வந்து நமக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கான், அதுல நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா நல்ல பழக்க வழக்கங்களுக்கு இப்ப ஆளாகி இருக்கோம். ஒரு பழமொழி உண்டு, எந்த ஒரு மனிதனும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை செய்தான்னா அது அவனை வந்து அவங்க கூட ஒட்டிட்டுடும், அவன் அந்த காலம் பூரா செய்யலாம் அப்படின்னு. அப்படி பார்த்தா ரெண்டு இருபத்தி ஒரு நாட்கள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம வந்து இப்ப நிறைய நல்ல பழக்கங்களை எல்லாம் நம்ம வந்து இப்போ நமக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்கல நம்ம அதை. அப்புறம் ஒரு சமூக இடைவெளி அப்படின்னு ஒரு அழகான ஒரு வார்த்தை யார் கண்டுபிடிச்சாலும் தெரியாது. இதுக்கு முன்ன என்ன பேருன்னு சொன்னா தீண்டாமை. தீண்டாமையை வந்து இப்ப மாற்றி சமூக இடைவெளி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கு. ஒண்ணும் இல்லை, இது வந்து பல ஊர்கள்ல வெளிநாடுகள்ல எல்லாம் இருக்கு. ஒருத்தர் மேல ஒருத்தர் உரசிக்காம இடிச்சிக்காம ஒரு நல்ல இடைவெளியோட ஒருத்தர் ஒருத்தர் நடந்து வர்றது, வரிசையில நிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள். இனி நீ அந்த பழக்க வழக்கத்தோடு இருந்தாதான் நீ சந்தோஷமா வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இந்த கொரோனா வந்து இன்னும் இந்த உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் அதுக்கு வந்து யாரும் முழுசா பூர்ணமா ஒரு மருந்து கண்டுபிடிக்கல. கடைசியில என்ன முடிவுக்கு வந்திருக்கான்னா, நாம அதோட வாழ பழகிக்கணும்.
வாழ பழகிக்கணும்.
ஆமா, அதோட நாம அதை எதிர்த்து அடக்குகிற சக்தி நமக்கு, நம்ம நம்ம சக்தியை உருவாக்கிக்கணும். அதுக்கு அது இல்லாதவல்ல அது கையில சிக்கிக்காம சாதுரியமா தப்பிச்சு ஓடி போயிட்டே இருக்கணும். இதுதான் இறுதியா கண்டறியப்பட்டு இப்ப நமக்கு சொல்லப்பட்டு அரசாங்கமே என்ன முடிவு பண்ணிருக்குன்னா, நாற்பத்தி ரெண்டு நாள் பொது வேலை நிறுத்தம் அப்படிங்கிறதும் இதனுடைய இந்த நஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றது எப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி, கவலை எல்லாம் இருக்கு. அதனால இப்ப எப்படி நான் பந்து வந்து அரசாங்கம் தன் கையில வச்சுட்டு இருந்தது, இப்ப தனியா நம்ம கையில கொடுத்துருக்கு. அப்புறம் மகனே உன் சமத்து, உன்னை நீ தான் பாத்துக்கணும். உனக்கு வந்தது அப்படின்னு சொன்னா உன் வீட்டை நான் என்ன பண்ணிடுவேன், யோசிக்கவே மாட்டேன், சிறைச்சாலை ஆக்கி. ஆனா உனக்காக நான் சுத்தி இருக்கிறவாளெல்லாம் ஆக்க மாட்டேன். உன்னால ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நானு. இப்போ நான் வேற வழி இல்லை. அதனால கட்டாயமாக ஒரு தூய்மையான ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு நிலையில நாம இப்ப இருக்கோம். நம்மள அந்த நிலைக்கு கொண்டு வந்து இது விட்டுருக்கு. அதனால தீமையிலும் பல நன்மை மாதிரி பல நல்ல விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சு கொரோனா வந்து ஒரு நல்ல விஷயத்தை தான் கொடுத்துருக்கு. நான்லாம் வந்து என் மனைவி கையால சேர்ந்தாப்புல நான் ஒரு மாசம் சாப்பிட்டதே இல்லை. நான் தான் சொன்னேன், நான் இது இது ஜாதகம் மாறி போயிடுது, கொரோனா வந்து ஜாதகத்தையே மாத்திட்டு. நான் கல்யாணம் ஆனதுல இருந்து ஒண்ணு ஆபீஸ்ல ரெண்டு வேளை கேன்டீன்ல சாப்பிடுவோம். ஆபீஸ்ல இருந்து நான் ரிலீவ் ஆகி வந்ததுக்கு பிறகு இப்ப எப்படியும் மாசத்துல நான் நாலு தடவை சென்னை போயிடுவேன், வெளியூர் போயிடுவேன். ஆக அந்த மாதாந்திர கணக்கு எடுத்துட்டா நான் பத்து நாள் சாப்பிட்டுருப்பேன், பதினஞ்சு நாள் சாப்பிட்டுருப்பேன். தொடர்ச்சியா சாப்பிட்டதே இல்லை கல்யாணம் ஆனதுக்கு. அந்த குறையை வந்து நீக்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றரை மாசத்துக்கும் மேல வீட்டோட வீட்டோட தான் இருக்கேன். வீட்டு சாப்பாடு தான், வெளியில இருந்து ஒரு ஒரு பச்சை தண்ணி கூட வெளியில கிடையாது. அந்த மாதிரி அது ஒரு ஆச்சாரபூர்வமான ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நமக்கு வந்து அது அடி எடுத்து கொடுத்துருக்கு.
அப்புறம் இந்த காலகட்டத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேர் சாயங்கால பொழுதுகள்ல எல்லாரும் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து ஸ்தோத்திரம் சொல்றது, சகஸ்ரநாமம் சொல்றது அப்படிங்கறதெல்லாம் ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் பல நேரங்கள்ல சாயங்காலம் சிலரை கூப்பிடும் போது எனக்கு மெசேஜ் வரும், நான் வந்து ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இருக்கேன், ஆஹ் ஆனா அப்புறமா உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வரும். பல வீடுகள்ல பலர்கிட்ட இருந்து எனக்கு இந்த மாதிரி வர்றதை பார்க்கும்போது பரவாயில்ல, ஏன்னா எவ்வளவு வேலை சும்மாதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறது. அதனால அது என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா இதையெல்லாமும் நிறைய பேரை செய்ய வச்சு. என்ன கோவில்கள் மூடி இருக்கிறது நமக்கு ஒரு வருத்தம் தான். ஆனா கோவில்கள்ல பூஜை நடந்தது, இன்னும் சொல்ல போனா ஆச்சார சுத்தியா பூஜை நடந்தது. ஏன்னா நாமெல்லாம் உள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கிற வரையிலும் பெரிய அளவுல ஆச்சாரத்தை அவளால மெயின்டைன் பண்ண முடியல. நிறைய கூட்டம் வரும்பொழுது அதுக்கு சாத்தியம் இல்லாமல் போனது. இப்ப அப்படி இல்லை, பட்டரும் சுவாமியும் மட்டும்தான். அதனால அதனால இந்த ரொம்ப நேமமா சுத்தமா அந்த காரியங்களை எல்லாம் செய்ய முடியும். அதனால எப்படி பார்த்தாலும் எல்லா வகையிலேயும் கொரோனா என்கின்ற ஒரு கிருமி ஒரு தேவன் செய்ய முடியாததை, ஒரு தேவன் செய்ய முடியாததை, வேதம் செய்ய முடியாததை நமக்கு செய்து தந்திருக்கிறது. அதுக்காக அது கூடவே இருக்கணும் அப்படின்னு கிடையாது. அது வந்து நமக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அது விலகிக்கிறது தான் நம்ம. ஏன்னா எல்லாற்றை விட பெரிது சுதந்திரம். நம்ம முன்னோர்கள் நமக்கு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தோட வலிமை இருக்குல்ல, அதை வந்து நம்ம பிள்ளைகள் இப்ப தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. அங்க போகாத, இங்க போகாத, உட்காரு அப்படின்னு சொல்லி, அதுவும் அந்த இளைஞர்கள் இருக்கா இல்லையா, பைக்ல சுத்துற பசங்களுக்கு எல்லாம் சுதந்திரத்தோட வேல்யூ இப்ப தெரிஞ்சிருக்கும். அதனால ரொம்ப எல்லா வகையிலும் நல்லது நடந்திருக்கு. இனி நிச்சயமா நல்லதே நடக்கும். ஆஹ் ஜோதிட ரீதியாக
இந்த டிப்ரெஷன் இந்த டிப்ரெஷன் நிறைய பேர் இந்த டிப்ரெஷனுக்குள்ள.
எனக்கு தெரிஞ்ச டிப்ரெஷன் தவிர்க்க முடியாது. அதை வந்து போக்கிக்கிறா பேசி அவதான் அதை அதுக்கு வெளியில வரணும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம். நீங்க நல்ல புத்தகங்களை படிச்சா உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் டெஃபினட்டா வராது. நல்ல புக்குகள் நிறைய இருக்கு. நான் புத்தகம் படிக்கிறதுங்கிற பழக்கத்தை விட்டு நம்ம எல்லாம் விலகி எங்கேயோ போயிட்டோம். நான் எல்லா கூட்டங்களையும் சொல்றதுதான், நாற்பது வயசுக்கு கீழே படிக்கிறவாளே இல்ல. நீங்க படிச்சுட்டு இருக்கிறவா எல்லாருமே கணக்கெடுத்தா நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவா தான் புத்தகம் படிக்கிறவா. எப்பேற்பட்ட காலம் தெரியுமா? நீங்க தேடி தேடி அற்புதமான புத்தகங்களை படிக்கலாம். எனக்கு வந்து புஸ்தகம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கையில கைபேசி இருக்கும் பொழுது அதுக்குள்ள ஆயிரம் புத்தகம் நம்ம கேட்கிற விதத்துல எல்லாம் அது நமக்கு கொண்டு வந்து கொடுக்குது. ஆக பார்க்க, கேட்க, படிக்க ஐம்புலன்களுக்கும் உதவி செய்வதற்கான ஒரு ஒத்த ஒரு நல்ல சூழ்நிலையில தான் நாம இருக்கோம். நாம தான் இதெல்லாம் தேடிக்கணும், தேடி அடையணும். தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நாம் நம்மகிட்டயும் கொஞ்சம் சின்ன ஒரு முயற்சி இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இதெல்லாமே சரியாகும்.
ரொம்ப சந்தோஷம் சார். இன்றைய இளைய தலை தலைமுறையோட எப்படி வந்து இந்த தலைமுறையினருக்கு எப்படிப்பட்ட ஆன்மீக உணர்வு இருக்கு, அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அவர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ், இல்ல இந்த மாதிரியான யங் ஜெனரேஷனை வந்து பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லி எப்படி கொண்டு போகலாம்?
நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உட்காருடானா உட்கார மாட்டேங்கிறான், நான் சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொன்னா என் பையன் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் பண்ற பேரண்ட்ஸை நம்ம பார்க்க முடியுது. ஸோ பேரண்ட்ஸுக்கு உங்களோட அட்வைஸ், இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு உங்களோட அட்வைஸ் வேணும் சார்.
நான் என்ன சொல்றேன், நாம வந்து நம்ம பசங்க எப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி முதல்ல நாம நூறு சதவீதம் இருக்கணும். பேரண்ட்ஸ் தான் வந்து பசங்களுக்கு ரோல் மாடல். அதனால நாம வந்து சீரியஸா அந்த விஷயத்துல அவர்கள் முன்னிலையில நாம இருக்கணும். அடுத்து நாம வந்து சில விஷயங்கள்ல வேணா அவளை சாய்ஸ்ல விடலாம். சிலதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு தெரியல, புரிஞ்சிருக்கு புரியல, நீ இதை வந்து கட்டாயமா செய்யணும், எனக்காக செய்யணும், என் பொருட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம வந்து சில விஷயங்களை அவளுக்கு நம்ம பழக்கியே தீரணும். உதாரணத்துக்கு இப்ப வாரம் ஒரு தடவை வீட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உட்கார்ந்து ஆஹ் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றது, பஜன், இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது ஆஹ் உனக்காக நான் பாக்கெட் மணி கொடுக்குறேன், நீ கேட்கிற கார் வாங்கி கொடுத்துருக்கேன், பைக் வாங்கி கொடுத்துருக்கேன், எல்லாம் செஞ்சிருக்கேன் இல்லையா, இது எனக்காக, நீ என்ன பண்றது தெரியுமா, உட்காரு, இல்லைன்னா நான் உனக்கு அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டா பிளாக்மெயில் கூட பண்ணலாம். நல்லதன் பொருட்டு செய்யப்படுகிற பிளாக்மெயில். கொஞ்சம் கொஞ்சமா அவளை வந்து இந்த மாதிரி பழக்கணும். ஏன்னா இது வந்து விஞ்ஞானம் விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்கிற காலம். என்ன அவ கையில இருக்கிற கைபேசி வந்து உலகத்தையே காட்டிடு. நமக்கெல்லாம் அந்த மாதிரியான சோதனை இல்லை. நம்ம காலத்துல நமக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்சிது. ரொம்ப ஒரு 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 சாதாரணமா பக்கத்துல இருக்கிற ஒரு டூரிங் டாக்கி சினிமாவுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஃபேக்டரா இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து சீரழியது சினிமாவுக்கு வந்து இன்னைக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை. இப்ப நம்ம ஒரு கைபேசிக்குள்ள ஐயாயிரம் சினிமா இருக்கு, இது ஒரு சிம் கார்டு, அதுக்குள்ள ஒரு பத்தாயிரம் பாட்டு இருக்குங்கிறான். விஞ்ஞானம் வந்து என்ன பண்ணிடுதுன்னா ஒலி ஒளி இந்த ரெண்டையும் இதுக்கு மேல மலிவுபடுத்த முடியாதுங்கிற அளவுக்கு மலிவு. அவர்களுக்கு அது தெரியல. அவர்கள் வந்து அப்படியே ரொம்ப அதுக்குள்ள ஏகாந்தமா இருக்கா. அதனால நாம தான் வந்து சில விஷயத்தில் தந்திரமாக, இது சின்ன வயசு, புரிஞ்சுக்கிற வயசு இல்ல, சொன்னா கேட்க மாட்டா, அதனால சிலதை நாம வந்து கட்டாயப்படுத்தோ பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னா அழற குழந்தைய நாம வந்து அழறதுக்காக அனுப்பாம இல்லையே, அழுதுண்டே போனாலும் இல்ல நீ போய்தான் தீரணும்னு சொல்லிட்டு நம்ம உட்கார வச்சுக்கிறோம் இல்லையா. சாப்பிட மறுக்கிற குழந்தைய வாயிலேயே அனுமான மாதிரி வச்சுருந்தாலும் அது சாப்பிட்றவங்களும் நம்ம விடுறது இல்லையா. அதை போல் நல்ல பழக்க வழக்கங்கள் விஷயத்திலேயும் நாம் கடுமை காட்டணும். அடுத்தது அவளுக்கு காட்டுறதுக்கு முந்தி நாம முதல்ல நடந்துக்கணும். நாம நடந்துக்கிறவாளா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்ம பிள்ளைகள் நம்ம கிட்ட கேள்விகள் கேட்கும் பொழுது நாம வந்து கெக்க பெக்கன்னு பதில் சொல்லக்கூடாது. நமக்கு முதல்ல நம்ம தாத்பரியம் தெரிஞ்சுக்கணும். ஏன் நெத்திக்கிட்டு இருக்கிறோம், ஏன் பூணல் போட்டுக்கிறோம், சந்தியாவந்தனம் பண்றதுனால என்ன பெரிய உண்மை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன எஃபெக்ட்? இப்படி சின்ன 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 விஷயத்துக்குள்ளெல்லாம் மிகப்பெரிய அர்த்தங்கள் இருக்கு நமக்குள்ள. அதை நாம வந்து அவன் கேட்கறான்னு கேட்கல, அவனுக்கு சொல்லி செய்யணும், புரிய வைக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அவனுடைய பழக்க வழக்கம். சின்ன வயசுல வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிற ஒண்ணு என்ன தெரியுமா? சர்க்கிள். என் பெண்ணோ அல்லது என் பையனோ யாரோட பழகிறா, எப்படிப்பட்ட நண்பர்களோடு இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளை எல்லாம் விட அவன் ரொம்ப சீக்கிரம் மனசுக்குள்ள வந்துருவா, டிரைவிங் ஃபோர்ஸா மாறிடுவா. அப்போ அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து நல்ல பழக்க வழக்கங்கள், அதுக்குண்டான பள்ளிக்கூடம், அதுக்குண்டான காலேஜ், அதுக்குண்டான சூழல் இருக்கு. அதை நாம வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். தப்பான சூழல்ல போகும் பொழுது அந்த சூழலை கத்திரிச்சு அதுல இருந்து மீட்கிறதுக்கு நாம தயங்கக்கூடாது. எல்லாம் கெட்டு குட்டிச்சோறானதுக்கு பிறகு இப்படி எல்லாம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் மாத்திருப்பேன், செஞ்சிருப்பேன் அப்படின்னு பேசுறதுல அர்த்தம் இல்லை. அதுல பேரண்ட்ஸ் வந்து காசு கொடுத்து படிக்க வச்சு செலவழிச்சா பத்தாது, கண்காணிப்பு. அந்த கண்காணிப்புங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான கண்காணிப்பா இருக்கும். சந்தேகப்படுற கண்காணிப்பா இருக்கக்கூடாது. என்ன நீ என்ன சந்தேகப்படுறியா, என் பின்னாடியே வர்றியா அப்படின்னு அவனை கேட்க வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. டேய், உன்னை பெத்தவனா உன் அப்பன், உனக்கு உங்ககிட்ட இருக்கிற மூளையே எங்கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்னு சொல்லி நம்ம அப்பா அவர் வந்து பெரிய பிரில்லியன்ட், அவர்கிட்ட எல்லாம் நம்ம பருப்பு வேகாதுன்னு நினைக்கிற அளவுக்கு நாம ரொம்ப சாதுரியமா நம்மளுடைய கெத்தையும் விட்டுறக்கூடாது, புத்திசாலித்தனத்தையும் விட்டுறக்கூடாது. அன்பு காட்டுவது, பாசம் காட்டுவது போல கண்டிப்பு காட்டுவதிலும் நாம வந்து கொஞ்சம் கூட சளைக்காதவர்களாக இருக்கணும். இதெல்லாம் செய்ய தவறினால் அப்புறம் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா காத்தடிக்கும் போது நீ மாவு வித்தேன்னா மாவு பறந்துதான் போகும், மழை பெய்யும் போது உப்பு வித்தேன்னு சொன்னா உப்பு கரைஞ்சுதான் போகும். அப்ப அதுக்கு தகுந்தாற் போல நீ எப்படி துணியை மூடி எடுத்துட்டு வர, அது போல காலம் இப்படி, இந்த காலம் தெரிஞ்சு அந்த காலத்துக்கு தகுந்தாற் போல நீ நடந்துக்க தெரியணும். நடந்துக்க தெரியலன்னா அப்புறம் பிரயோஜனம். இதுதான் என்னோட advice.
Thank you sir. Youngsters பார்த்து கொண்டிருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க சொல்லக்கூடியது அப்பா அம்மாக்கு.
பொதுவா யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அட்வைஸே பிடிக்காது. நீங்க யாருக்குமே அட்வைஸ் பிடிக்காது, அதுல யங்ஸ்டர்ஸுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால என்னோடது என்னன்னாக்கா, நான் வந்து எல்லா யங்ஸ்டர்ஸுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒன்னே ஒண்ணு, ஒரு இந்தியனாக பிறப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கும். ஒரு இந்தியனாக ஹிந்துவாக நாம் வந்து பிறப்பதற்கு நிச்சயமா பெரிய அளவுல கொடுத்து வைத்திருக்கோம். நமக்கு நம்முடைய மதிப்பு தெரியணும். நம்மளோட அப்பா அம்மா மதிப்பு, மண்ணோட மதிப்பு, இது ரொம்ப முக்கியம். அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நல்ல சுதந்திரமா இருங்கோ, நல்லா எல்லா விதமான கல்வி கல்விகளையும் ஈடுபடுங்கோ. ஆனால் எந்த நிலையிலையும் பெற்ற தாய் தந்தையர்களை வருத்தப்பட வைக்கும்படி நடந்து கொள்ளாது. அவர்கள் சொல்றதுல கேட்டு நீங்க நடந்தாலே போதும், உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அவர்கள் கஷ்டப்பட்டு அவர்கள் மனம் வருத்தப்படும்படியாக நீங்கள் நடந்து கொண்டால் நிச்சயமா பதிலுக்கு உங்க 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 பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு அது திரும்ப வரும்.
அப்புறம் வந்து வயசான காலத்துல வந்து அதான் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்றதுல எந்த பிரயோஜனம் இல்லை. அதனால பெருமை கொள், நான் இந்தியன் இந்து அப்படிங்கறத ஒரு பெருமை கொள். தாய் தந்தையர்கள் பேச்சை கேள். அதே போல ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது பாடம் படிப்பது அப்படிங்கறத ஒரு வழக்கமா வச்சுக்கோ. ஒரு மணி நேரம் நீ பாடம் படிச்சுட்டு உனக்கு விருப்பமானது செய். அதே போல நல்ல விளையாட்டில் ஆர்வம். பாரதியார் சொன்னார், ஓடி விளையாடு பாப்பா, நீ வயிற்றுலாகாது பாப்பா. நான் விளையாட்டுலதான் வெற்றி தோல்வி இருக்கு. ஒரு நாள் வெற்றி கிடைக்கும், ஒரு நாள் தோல்வி கிடைக்கும். வாழ்க்கையில நாளைக்கு நாம சில வெற்றி தோல்விகளை சந்திக்கும் பொழுது தாங்கிக்கிற பக்குவம் எங்க கிடைக்கிறதுன்னா சின்ன வயசுல விளையாடுறதுலதான் இருக்கு. விளையாட சொல்றதே அதுக்காக தான். விளையாட்டு வந்து ஒரு மிகப்பெரிய உளவியல் ரீதியான ஒரு விஷயம். அதனால எப்ப பாரு இந்த கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துட்டு கட்டவரல் நாட்டியம் இருக்கு இல்லையா, இதை ஆடிண்டு இதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. கை கால்கள் ஓடி விளையாடுற அளவுக்கு கிரவுண்ட்ல போய் சந்தோஷமா விளையாடுங்க. கிரிக்கெட் விளையாடுங்க, ஃபுட்பால் விளையாடுங்க, கபடி விளையாடுங்க, வேர்த்து விறுவிறுக்க விளையாடுங்க. அது வந்து உங்களுடைய உடலுக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது. வேற என்ன?
மிக்க மகிழ்ச்சி சார். ஆன்மீக அனுபவங்களோட சேர்த்து வாழ்க்கை தத்துவங்களையும் வாழ்க்கையில நம்ம மேற்கொள்ள வேண்டிய விஷயங்களையும் மிக சிறப்பாக நம்முடைய Sai Tv நேயர்களுக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த லாக்டவுன் பீரியட்லயும் எங்களுக்காக உங்க நேரத்தை செலவிட்டு நீங்க வந்து அழகான அற்புதமான கருத்துக்களை முன்வைத்தீர்கள். Sai Tv நேயர்கள் சார்பாக மிக்க மகிழ்ச்சி. நன்றி sir. Thank you so much.
நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறையருளால வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தை தொடர்ந்து சந்திப்போம்.
ஆன்மீகமும் நானும் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் வழியாக தன்னுடைய ஆன்மீக பயணங்களை, எழுத்துலகில் தான் சந்தித்த அனுபவங்களை மிக சிறப்பாக, மிக விளக்கமாக, நிதானமாக, தெளிவாக நம்முடன் பகிர்ந்து கொண்டார் எழுத்தாளர் திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள். மீண்டும் ஒரு சிறப்பான கெஸ்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.